Hi friends, welcome to my channel. Today சமையலில் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான வறுவல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்தீங்கன்னா எல்லா சாதத்துக்குமே சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது உருளைக்கிழங்கு தான். அந்த உருளைக்கிழங்குல ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகணும்னு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் நாலு வரமிளகா, ஏழு பல்லு பூண்டு, இதை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாலுமே அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட நான் பூண்டு வரமிளகாயே அரைச்சி வச்சுருக்கேன், அந்த விழுது இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. பூண்டு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு. லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட மூணு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் நீக்கி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வதக்கிட்டோம். வதக்குனதே பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லாவே குக் ஆயிடுச்சு, மசாலா பொரிச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் கொத்தமல்லி தழை அளவில் அதை தூவி விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.